எல்லாருக்கும் வணக்கங்க. என்னோடய பேர் Shanthi, assistant engineer, ALP astrologer. October 2024 class join பண்ணேங்க. இப்போது மேல்நிலை வகுப்பு வரைக்கும் முடிச்சிருக்கிறேங்க. இந்த ALP class பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய உள்நிலை மாற்றத்தை உருவாக்கியிருக்குது. இதற்கு எல்லாருக்குமே இந்த நிகழ்வுகள் நடந்தது எல்லாவற்றுக்கும் ஐயா தான் காரணம்னு சொல்ல முடியும். அதாவது இந்த வகுப்பு வர்றதுக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வறண்ட பாலைவனத்தில் போய் நம்ம சிக்கிட்டோம் எப்படி இருப்போமோ அந்த மாதிரி புற சூழ்நிலைகள்னால ரொம்ப பாதிக்கப்பட்டு அடுத்து என்ன பண்ணுறது, என்ன பண்ணால் என்ன நடக்குன்னு கூட எது தெரிஞ்சிக்க முடியாமல் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுற சூழ்நிலையில் இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப மன போராட்டமாகவும் ரொம்ப போர்க்களமாகவும் இருந்தது. ஆனால் அந்த வகுப்பு அட்டன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வரைக்கும் இந்த மேல்நிலை வகுப்பு ALP அட்சய லக்கணம் மேல்நிலை வகுப்பு முடிச்சாச்சு. இப்போ இதனுடைய வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்குள்ளே மிகப்பெரிய உள்நிலை மாற்றத்தை உருவாக்கி கொடுத்துருக்குது. ஒரு நிகழ்வுகள் வந்து நான் இது நிறைய நிகழ்வுகள் சொல்லிகிட்டே போகலாம். அது ஒரு குறிப்பிடத்தக்க நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை சேலம் வரைக்கும் நான் ட்ரெயினில் போயிருந்தேன். நான் வந்து ஆக்சுவலாக சென்னை ட்ரெயினில் டிக்கெட் வந்து அன்ரிசர்வ்டு போட்டிருந்தேன். பட் ரிசர்வ்டு ஏறி தெரியாமல் ஏறிட்டேன். அதாவது தெரியாமல் வேறு ஒரு ட்ரெயினில் மாறி ஏறிட்டேன். இப்போ இதுக்கு முன்னாடி இந்த வகுப்பு வர்றதுக்கு முன்னாடி அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருந்தால் நம்ம என்னதான் படிச்சிருந்தாலும் அது ரொம்ப பதட்டமாக இருக்கும், ஒரு போராட்டமாக இருக்கும், கண்ணில் தண்ணியெல்லாம் தார தாரையாக வந்திருக்கும். என்ன பண்ணுறது, யார் யாருக்கு ஃபோன் பண்ணி என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு கேட்டிருந்துருப்போம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வகுப்பு நடந்ததுக்கப்புறம் கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு மிகப்பெரிய விஷயமா இருந்தது எனக்கு. ரொம்ப அதாவது ஒரு தெளிவான ஒரு மனநிலையில் ரொம்ப அழகாக ரொம்ப சூப்பராக அந்த விஷயத்தை நான் ஹேண்டில் பண்ணேன். நான் தவறுதலாக ஒரு ட்ரெயினில் ஏறிட்டேன். நான் வெயிட் பண்ணேன். நான் ஒரு இடத்துல போய் உட்காந்து நிதானமாக டிடிஆர் வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அவர் வந்த உடனே இந்த மாதிரி நான் அந்த ட்ரெயினில் தவறுதலாக ஏறிட்டேங்க, நான் அன்ரிசர்வ்டு கோச்சில் டிக்கெட் வாங்கிட்டு இதில் வந்துட்டேன், என்ன பண்ணுறதுன்னு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறேன். அவரு நீங்கள் ஃபைன் கட்டணுங்க, நீங்கள் வேணால் சென்னை வரைக்கும் வாங்க அப்படின்னாரு. இல்லைங்க, எனக்கு சேலம் வரைக்கும் தான் வேலை, நான் சேலத்தில் இறங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு உண்டான ஃபைனை நான் கட்டிட்டேன். அதாவது இந்த மாதிரி ஒரு தெளிவான மனநிலையை வந்து எனக்கு அட்சய லக்ன பத்ததி உருவாக்கி கொடுத்துருக்குது. அது ஐயா அவர்களுக்கு தான் நான் மிகப்பெரிய ஒரு நன்றியை வந்து நான் சமர்ப்பிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு உள்நிலை மாற்றம் வந்து ஒரு பிரமிப்பாக இருந்தது. அந்த இடத்துல எனக்கு ஒரு சின்ன பதற்றம் கூட கிடையாது. அவ்வளோ ஒரு அக்யூரேட்டாக தெளிவான மனநிலையோடு நான் இருந்தேன். இது வந்து நம்ம எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. இது எல்லாருமே பயன்படுத்திக்கணும். நம்ம வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ படிச்சிருந்தாலும் நம்மளால் நம்மளை சுற்றி நடக்கிற சூழ்நிலைகளை வந்து சில நேரம் ஹேண்டில் பண்ண முடியாது. அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா கூட டெய்லி ஒவ்வொரு ஈவெண்ட் ஒவ்வொரு நிகழ்வு நடந்துகிட்டே இருக்கும். நான் அந்த கிளாஸ் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடியெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை மக்கள் தொடர்பில் நிகழ்வு Official பணி தான் எனக்கு. டெய்லி ஏதாவது ஒரு கஷ்டம், ஏதாவது ஒரு கன்சியூமர்னால திட்டுறது, அப்படி ஏதாவது ஒரு ஒரு பயங்கரமாக இருக்கும். ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லை. ஒரு குறை கூட சொல்லாத ஒரு நிகழ்வு ஒரு ஆஃபீஸ் அப்படின்னா என்னோடய ஆஃபீஸ் சொல்லுவாங்க மக்கள். அந்த மாதிரி ஒரு மாற்றத்தை நான் உருவாக்கி கொடுத்துருக்குறேன். அது வந்து அட்சய லக்ன பத்ததிக்கு நான் நன்றி சொல்லணும். ஐயாவுக்கு தான் நன்றி சொல்லணும். உண்மையாலுமே நான் மனதார நன்றி சொல்லிக்கிறேன். என்னோடய குடும்பத்துலேயும் என்னோடய குழந்தைகளும் அம்மா எல்லாருமே வந்து என்னை வித்தியாசமாக பார்க்குறாங்க. இது ஒரு மிகப்பெரிய விஷயம். ரொம்ப அதாவது கோவம் வந்தால் கூட அந்த கோவத்தை கூட அது ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு ஒரு பக்குவத்தை நம்மளுக்கு கொடுத்துருக்குது. முடிஞ்ச வரைக்கும் அதிகமாக நம்ம கோவப்பட மாட்டோம். ஏன்னா வயது ஆக ஆக கோவங்கள் வந்து குறைஞ்சிட்டே வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் இருந்தாலும் சடனாக ஒரு நம்மளுக்கு அறியாமல் ஒரு நிகழ்வு நடந்தால் கூட அதை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரிஞ்சிருக்கிறோம். நிறைய பேருக்கு நம்ம வந்து ஒரு சரியான வழிகாட்டுதலையும் புரிதலையும் கொடுக்க முடியுது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு 2 நிகழ்வுகளை பகிர்ந்துக்கிறேன். என் கூட இருந்த சக ஊழியர் வந்து அவங்க பெண் குழந்தைக்கு அலையன்ஸ் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ நான் அவங்க டாக்டர் படித்து முடிச்சுட்டாங்க. நான் என்கிட்ட சொன்னாங்க, அவங்கள பார்த்துட்டு நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், இப்போ அவங்களுக்கு கவர்மெண்ட் போஸ்டிங் கிடைக்கும்னு சொன்னேன். அதே மாதிரி அவங்க வந்து ஃபுல் மெரிட்டில் கவர்மெண்ட் போஸ்டிங் அவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் அவங்க அந்த ஜாப்பில் ஜாயின் பண்ணாங்க. ஒரு மிகப்பெரிய இது ஒரு அதிசயமாக என்னை பார்த்தாங்க அவங்க. ஆனால் இது நான் எதுவுமே பண்ண கிடையாது, எல்லாமே ஐயா தான் அதை நடத்தினார். அந்த நிகழ்வுகள் வந்து நான் அந்த புரிதல் இருந்ததுனால அது என்னால் அவங்களுக்கு சொல்ல முடிஞ்சது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய இன்னொரு உயர் அதிகாரிக்கு ஒரு ஆஃபீஸில் வேலையில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அவங்க இந்த மாதிரி ஒரு உங்களுக்கு ஒரு சூழ்நிலை நடந்துருச்சு, நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், ஒரு 3லேருந்து ஒரு 4 மாதம் ஆகும், அதுக்கப்புறம் இது அப்படியே மாறிடும், வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னேன். ஆனால் கொஞ்சம் அவசரப்பட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நீ சொன்ன மாதிரியே தான் தாமதமாகுது அப்படின்னாங்க. அப்புறம் இந்த டேட்டில் உங்களுக்கு அந்த ஈவெண்ட் நடக்கும் அப்படின்னு சொல்லி அக்யூரேட்டாக குடிச்சு அந்த நிகழ்வுகள் போட்டு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அந்த டேட்டில் நடந்தது. அவங்க அப்படியே கையை பிடிச்சிட்டு கண்ணில் தண்ணியெல்லாம் வந்துச்சு அவங்களுக்கு. அவ்வளவு அவங்க பகிர்ந்துக்கிட்டாங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு நிகழ்வை இவ்வளோ துல்லியமாக ஒரு அக்யூரேட்டாக யாரும் சொல்லவே முடியாது, நீ எப்படி சொன்ன நீ அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்க. இது நான் எதுவுமே பண்ண கிடையாது, எல்லாமே ஐயா தான் அந்த நிகழ்வு நடத்தினார், அவர் தான் எனக்கு புரிய வச்சார், எனக்குள்ளே எல்லாமே கொண்டு வந்தார். என்னோடய குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி தான் நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு நடக்கும் போதெல்லாம் நான் சொல்லிகிட்டே இருப்பேன், பாப்பா இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லி. ஸோ அட்சய லக்கண பத்ததி, அட்சய லக்கணம், ஐயா, டீச்சர்ஸு, ஆசிரியர்கள், குருமார்கள், கோச்சஸ் எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு வரப்பிரசாதம், எனக்கு ஒரு வரனே சொல்லலாம். அதாவது அந்த ஓட்டை விழுந்த கடலில் போயிட்டுருக்கிற போட்டில் ஓட்டை, கப்பலில் ஓட்டை இருக்குது அப்படின்னா அது மூழ்க போகுது தெரிஞ்சதுக்கப்புறம் கூட அந்த கப்பலுக்குள்ளே இருக்கிறவங்க உயிர் வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை இந்த அட்சய லக்ன பத்ததி உருவாக்கி கொடுத்துருக்குது. அது ஐயா அவங்களுக்கு நான் நன்றியை மனசார சொல்லிக்கிறேன். மேன்மேலும் அவங்களும் வளரணும், அட்சய லக்ன பத்ததியும் வளரணும். இது எல்லா மக்களும் பயன்படுத்திக்கணும். படித்தவங்க படிக்காதவங்கன்னு வித்தியாசம் தேவையில்லை. கண்டிப்பாக இது எல்லாருக்குமே இது ஒரு நல்ல வழியை காட்டும். தவறான புரிதல்னால, தவறான ஜோதிட வழிகாட்டுதல்னால என்னோடய வாழ்க்கை ரொம்ப தூரம் சீரழிஞ்சுது. அதை வந்து நானே எனக்கு நானே செதுக்கிக்கிட்டேன். இந்த வாய்ப்பு வந்து எனக்கு ஐயா தான் கொடுத்தாரு. அவருக்கு நான் மனசார நன்றி சொல்லிக்கிறேன்.